வைஸ் எனக்கு ரொம்ப நாளாக ஆன்லைனில் வந்துட்டு லைவ் பிளான்ட் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. ஸோ அதனால் வந்துட்டு மீஷோவில் கொஞ்சம் வித்தியாசமான வந்துட்டு பிளான்ட் வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் செரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் விற்றாங்கங்க. அது வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு அது பார்சலை பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராகவே வந்துட்டு பார்சல் பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க வந்துட்டு இந்த பார்சலை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் எனக்கு ஷாக் தாங்க. ஏன்னா வந்துட்டு செடி ஓ ஓகே தாங்க, நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த மண் பார்க்கணுமே, ரொம்ப நாள் வந்துட்டு ஆயிட்டதுனால வந்துட்டு செம்ம இதுவாக இருந்துச்சுங்க. மண்ணே டைட்டாகிட்டு இருந்துச்சு. அதில் செம்மண் யூஸ் பண்ணியிருப்பாங்க போலயே, ரொம்பவே டைட்டாக இருந்துச்சு. ஆனால் செடி ஓரளவுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் மறுநாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நாங்கள் தண்ணி ஊற்றி தாங்க வச்சோம், காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்துட்டு இதை செடியை வந்துட்டு நட்டுடுவோம் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நடலைன்னா செடி காலி ஆகிடும்டா, நம்ம கொடுத்த காசெல்லாம் வீணாக போயிடும்டான்னு சொல்லிட்டு நம்ம தொட்டி வந்துட்டு நிறைய காலியாக இருந்துச்சுங்க. ட்ராகன் வச்சுருந்த அதே இதில் வந்துட்டு சென்டரில் வந்துட்டு தோண்டிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு நம்மளோட ஆட்டு உரம் இருந்துச்சுங்க வீட்டில், அதை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம டீ தூள் டெய்லியும் வந்துட்டு இது பண்ணி வச்சுருந்தா அந்த டீ தூளோட இதுவும் இருந்துச்சுங்க. அதுவும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம செடியை வந்துட்டு நட்டுட்டு அழகாக தண்ணியை ஊற்றிட்டோங்க. சூப்பராக வந்துட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் அந்த டீ தூள் இதுவும்.